ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கமுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் தான் ஈனி இருக்குது. நல்லா காரி சட்டை மாடு, பெருங்கூட்டான நல்ல மாடு. கன்று வந்து கெடேரி கன்றுங்க. பல் முளைப்பல்லு, மூணா நீத்து ஈனிக்கிறது. மாடெல்லாம் ஒரு 30 லிட்டர் சௌரியமாக கறக்கு. இன்னொரு ஒரு வாரம் ஆகும் பால் 30 லிட்டர் கறக்கறக்கு. இப்போ சீம்பால் காலையில் கறந்து ஒரு 9 லிட்டர் இருக்குது. 9 டு 10 லிட்டர் இருக்குது சீம்பால். நல்லா பெருங்கூட்டான நல்லா ஜாதி ஓலமான நல்ல மாடுங்க. மாடு வெளியவே பிடிக்குமே அந்த அளவுக்கு மடிங்க. பாருங்கள், மடிகாம்பெல்லாம் நல்ல ஒரு காம்பெல்லாம் காம்பு சொரப்பு சூப்பராக இருக்குது. பைப்பில் வந்த மாதிரி இருக்குங்க காம்பு சொரப்பு. பாருங்கள், நல்லா ரோஸ் காம்பு. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு. மாதிரி மாடு இந்த லோக்கலில் எங்கேயும் கிடைக்காதுங்க. கன்று வந்து கெடேரி கன்றுங்க. இந்த மாடு பிடிச்சா நம்ம நம்பரை கூப்பிடுங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.